ஜெய் வாராகி ஜெய் ஜெய் வாராகி நம்ம டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பெல் பட்டனை அழுத்து நமச்சிவாய் வாக்கர்த்தா விவசம்பருத்தவ் வாக்கர்த்தா பதிபக்தையே ஜகத பிதரவ் வந்தே பார்வதி பரமேஸ்வரவ் எல்லாம் வல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய உமா மகேஸ்வரனுடைய திருவடிகளை வணங்கி உலகம் முழுவதும் வாழக்கூடிய இனதருமை அன்பு நேயர்களே பக்தர்களே ஆடி மாத ராசி பலன்கள் அன்பு பக்தர்களே தமிழ் மாதம் ஆடி மாத ராசி பலன்கள் இந்த ஆடி மாதத்தை பொறுத்தவரையிலே முதல்ல நம்ம கிரக நிலவரங்களை பார்த்து விடுவோம் இத்தனை நாளாக அந்த செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெற்றிருந்தார் மேஷராசியில் இருந்தார் அதனால் பலவிதமான நன்மைகள் எல்லாம் நடைபெற்றது அதோடு இல்லாமல் ஒரு சில இடங்களில் நிறைய தீ விபத்துகள் ஏற்பட்டது நாம் முன்னாடியே சொல்லியிருந்தோம் பதிவுகள் கொடுத்துருந்தோம் மெயினாக இந்த டெக்ஸ்டைல் துணி கடைங்க வச்சுருக்கக்கூடியவங்க துணி பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க பருத்தி ஆலைகள் வச்சுருக்கக்கூடியவங்க அதே போல் வெடி பொருட்கள் இந்த மாதிரியான தொழில் செய்யக்கூடியவங்க இவங்க எல்லாருமே கொஞ்சம் கவனமாக இருக்கணும் ஏன்னா அதுவும் நீங்கள் மேஷ ராசியாக இருப்பீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் மேஷம் விருச்சகம் இவங்கெல்லாம் அப்படி நம்மளுடைய பதிவு இருந்தோம் அப்போது செவ்வாய் வெப்பமான சூரியன் உச்சேமடையக்கூடிய தன்னுடைய வீட்டில் இருந்தால் அதனால் பறைய பல வகையான தீ விபத்துகள் ஆக்சிடென்ட்டு இதெல்லாம் நம்ம பார்த்தோம் இதெல்லாம் நம்ம முன்கூட்டியே சொல்லியிருந்தோம் அதான் விஷயம் பதிவுகள் போட்டுருந்தோம் அந்த செவ்வாய் பயிற்சியில் போல் இந்த ட்ரெயின் விபத்துகள் பார்த்தோம் இதெல்லாமே செவ்வாய் பகவானுடைய ஆட்சி காலத்தில் நடைபெற்றது காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அந்த செவ்வாயுடைய மாற்றங்கள் என்ன மாதிரியான பாதிப்புகளை ஏற்படுத்தும் அப்படின்னு நம்ம பனிரெண்டு ராசிக்கும் தனியாகவே ஒரு பதிவுகளை கொடுத்துருந்தோம் ஸோ நம்ம கிட்டத்தட்ட நம்ம சொன்னது ஒரு முப்பது சதவிகிதம் நல்ல முறையில் மேட்ச் ஆச்சு அது பார்த்து பலன் பெற்றவர்களும் இருந்திருப்பார்கள் ஸோ அப்போ அந்த மாதிரியான பாதிப்புகளில் இருந்து இந்த ஆடி மாதம் உங்களுக்கு விடுதலை இந்த ஆடி மாதத்துக்கான தலைப்பே நம்ம என்ன வச்சுக்க போகிறோம்னா பாதிப்புகளில் இருந்து விடுதலை காரணம் என்ன செவ்வாயுடைய பயிற்சி சுக்கரனுடைய பயிற்சி நடந்தது சனியுடைய வக்ரம் நடந்திருக்கு ஸோ இந்த மூன்று கிரக மாற்றங்கள் இந்த ஆடி மாதத்தில் நிகழ்ந்திருக்கு செவ்வாய் இடம் மாறிட்டாரே சுக்கரன் மாறிட்டார் சனி ஆயிட்டார் அப்ப இந்த மூன்று கிரக மாற்றங்களினால் எல்லா விதமான பாதிப்புகளிலிருந்தும் உங்களுக்கு விடுதலை என் அன்பு நேயர்களே அப்போ இந்த ஆடி மாதம் கிரக நிலவரத்தை பொறுத்தவரையிலே செவ்வாய் பகவான் தனக்கு இரண்டாவது வீடாக இருக்கக்கூடிய தனஸ்தானத்தில் சுக்கரனுடைய வீட்டில் அமைகிறார் உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே இந்த ஆடி மாதம் பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் மங்களகரமானதாக போகிறது ஆடி மாதம்னு சொல்லிட்டாலே நமக்கு ஒன்றும் கேட்க வேணாம் ரொம்ப விசேஷமாக இருக்கும் அம்மன் கோயில் விசேஷம் ஊர் திருவிழா கொடை கொடுக்கறது இப்படி நிறைய விசேஷங்களாக இருக்கும் வீட்டில் குழு ஊற்றுறது வீட்டில் சாமி கும்பிட்றது இப்படி நிறைய ஆடி பூரம் ஆடி பதினெட்டு அப்புறம் வந்து வரலட்சுமி நோன்பு எல்லா விசேஷமும் ஆடி மாதம்தான் தஷணாயன புண்ணியகாலம் இப்படி நிறைய விசேஷங்கள் ஆடி மாதத்தில் வரப்போகுது மெயினாக இந்த ஆடி மாதம் நல்லாயிருக்குன்னு சொல்கிறதுக்கு ஒரே காரணம் தான் அதை பொறுத்தவரையிலும் செவ்வாய் பகவான் குருவோடு இணைந்திருக்கிறார் சுக்கரனுடைய வீட்டில் இந்த காம்பினேஷன் இருக்கு இந்த இந்த மாதம் எங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குன்னு எப்படி சாமி சொல்கிறீங்க பாதிப்பு விலகும்னு எப்படி சாமி சொல்கிறீங்க அப்படின்னு எனக்கு ஒரு குறுக்கு கேள்வி கேட்குறேன் கிராஸ் கொஸ்டின் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன் நான் சொல்லுவேன் சார் செவ்வாய் பகவான் வந்து தன்னுடைய கால தன்னுடைய வீட்டுக்கு காலபுருஷனுக்கு இரண்டாவது வீடாகிய தனஸ்தானத்தில் சுக்கரனுடைய வீட்டில் போய் உட்காந்துருக்காரு பணத்துக்கெல்லாம் அதிபதியாக இருக்கக்கூடிய பணாதிபதி பணக்காரன் குருவோடு போய் இணைஞ்சிருக்காரு சின்ன சிறுபனமாக மகாலட்சுமியும் சுரூபமாக விளங்கக்கூடிய சுக்கரனுடைய வீட்டில் போய் உட்காந்துருக்காரு அந்த சுக்ரன் தனக்கு இரண்டாவது வீட்டில் உட்காந்துருக்காரு அப்போ குரு சுக்ரன் செவ்வாய் என்பது குரு மகாலட்சுமி யோகம் குரு மங்கள யோகம் நிச்சயமாக இந்த காம்பினேஷனால் இந்த ஆடி மாதம் நம்முடைய பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் கட்டாயம் நல்ல மாற்றம் ஏற்பட போகிறது நல்ல வருமானம் வரக்கூடிய மாதமாக அமையப்போகுது உங்களுடைய கஷ்டங்கள் விலகக்கூடிய மாதமாக விலக போ விலங்க போகிறது குறிப்பாக உங்களுடைய பண தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய கூடிய மாதமாக இந்த மாதம் அமையப்போகிறது போகிறது இன்னும் கூட சொல்லலாம் நீங்கள் எதாவது லோன் எதாவது அப்ளை பண்ணியிருக்கலாம் அந்த மாதிரி லோன் எதாவது ஒரு அப்ளை பண்ணி ரொம்ப நாள் அது எழுதுகிட்டு இருக்கலாம் ஆறு மாதம் அன்றைக்கு தரேன் நாளைக்கு தரேன் எழுதிட்டுக்கலாம் ஸோ அதெல்லாம் இமீடியட்டாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு சி இது நம்ம ஃபுல் டீட்டெயிலாக நம்ம உள்ளே பார்க்க போகிறோம் இது ஒரு காமன் ஃபஸ்ட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் காமனான அந்த கிரக நிலவரங்கள் தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன் அதே போல் இந்த மாதத்தை பொறுத்தவரையில் சூரிய பகவான் கடகராசியில் சஞ்சாரம் செய்கிறார் தனக்கு ஆறு எட்டாக சனி பகவான் அந்த சூரியனுக்கு மூணு ஒன்பதாக ராகுவும் கேதுவும் அமைந்திருக்கிறாள் சூரியனுக்கு மூணு ஒன்பதாக இருக்கக்கூடிய ராகு மிக அற்புதமான ராகு மோக்ஷ வீட்டில் இருக்கக்கூடிய ராகு திருமால் வழிபாடு செய்யக்கூடிய ராகு பார்க்கடலில் இருக்கக்கூடிய ராகுவாக இந்த ராகு இருந்து அமிர்தத்தை இந்த நாட்டிற்கு இந்த பூமிக்கு இந்த பிரபஞ்சத்திற்கு அமிர்தத்தை வழங்கப் போகிறார் போன மாதம் ஒரு விஷத்தை வழங்கினார் இந்த மாதம் அவர் வந்து அமிர்தத்தை வழங்கப் போகிறார் ஸோ உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பர்களே இந்த ஆடி மாத பலன்கள் உங்களுக்கு எப்படி இருக்குது ஸ்பெசிஃபிக்காக உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துட்டுவோம் பாருங்கள் நம்ம டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நோட்டிஃபிகேஷன் பட்டனை அழுத்துங்க நிச்சயமாக பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம் பாருங்கள் அன்பார்ந்த மேஷ ராசி நேயர்களே இந்த ஆடி மாதம் பண கஷ்டங்கள் தரக்கூடிய மாதமாக உங்களுக்கு அமையப்போகிறது நிறைய மங்கள விசேஷங்கள் உங்கள் வீடில் நிறைய மங்கள விசேஷங்கள் கைகூட போகுது மங்கள ஓசை கேட்கக்கூடிய இடமாக சுபிக்ஷமான வாழ்க்கை அமையக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைகிறது எனதருமை மேஷ ராசி அன்பர்களே உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு இரண்டாவது வீடாகிய தனஸ்தானத்திலே பெரும் பணக்காரனாக இருக்கக்கூடிய பணத்துக்கெல்லாம் உற்பத்தி செய்யக்கூடியவன் மொத்த ஃபேக்ட்ரிய பண ஃபேக்ட்ரியே அவன்தான் குரு தான் அப்பேற்பட்ட குருவோடு உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் இணைந்திருக்கிறார் அது ஒரு குரு மங்கள யோகம் நிறைய மங்கள விசேஷங்கள் நடைபெறும்னு சொன்னேன் வீட்டில் எல்லா விதமான மங்கள விசேஷங்களும் நடைபெறும் அப்படின்னு சொன்னேன் அதுக்கு முழு காரணம் காலபுருஷனுக்கு இரண்டாவது வீடாகிய தனஸ்தானத்தில் உங்களுடைய ராசிநாதன் குருவோடு சுக்கரன் வீட்டுல அமைஞ்சிருக்கு எல்லாமே சுபகிரகம் அசுப கிரகத்துக்கு இங்க வேலையே கிடையாது வெறும் பாசிட்டிவான விஷயங்கள் தான் அப்ப மேஷராசி என்பர்களே உங்களுக்கு எந்த மாதிரியான கஷ்டங்கள் இருந்தாலும் சரிதான் உங்களுடைய கஷ்டங்கள் எதுவாக இருக்கட்டும் ஏன்னா நிறைய மேஷராசி என்பர்கள் நம்ம இடத்துல சொல்வது உண்டு டெக்ஸ்டைல் பிசினஸ் பண்ணக்கூடியவர்களிடம் சொல்லப்போனால் அந்த புள்ளாச்சி கோயம்புத்தூர் சைடில் இருக்கக்கூடியவங்க திருப்பூரில் இருக்கக்கூடியவங்க அதே போல் இந்த பக்கம் திருநெல்வேலி சைடில் இருக்கக்கூடியவர்கள் வள்ளியூர் அந்த மாதிரிலாம் நிறைய பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்கள நம்ம பார்க்குறோம் ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறோம் இந்த பக்கம் ஆனால் ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க இருப்பாங்க விவசாயம் பண்ணக்கூடியவங்கிறவங்க இந்த பக்கம் ஆனால் தோப்புத் தொடர்பு விவசாயம் வச்சு பண்ணக்கூடியவங்க இருப்பாங்க ஃபேக்ட்ரி டெக்ஸ்டைல்ஸு இதெல்லாம் இந்த பக்கம் அப்போ மேஷ ராசி என்பர்களே உங்களுடைய கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் சரிதான் நானே நேரடியாக வந்து உங்களை சந்திச்சிருக்கேன் நானே நேரடியாக வந்திருந்த உங்களுக்கு பல பரிகாரங்கள் ஹோமங்கள்லாம் செய்து கொடுத்துருக்கிறேன் அப்போ அதனை அனுபவமாக எடுத்து பார்க்கின்ற பொழுது உலகம் முழுவதும் வாழக்கூடிய மேஷ ராசி என்பர்களே நிச்சயமாக இந்த ஆடி மாதம் ஒரு மங்களகரமான மாதமாக அமைகிறது எப்பேற்பட்ட கஷ்டங்களும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கக்கூடிய டைம் ஒருத்தர் வந்து நீங்கள் பணம் கொடுக்கணும் பணம் கொடுத்தவன் ரொம்ப அப்படியே ப்ரெஷர் கொடுத்து கழுத்தை போட்டு நெருக்கலாம் அவங்கள அந்த மாதிரி கஷ்டத்தில் இருக்கிறவங்களுக்கு கூட இந்த ஒரு ஒரு மாதம் உங்களை கண்டுக்க மாட்டான் நான் நாளைக்கு வரேன் அப்படின்னு சொன்னவன் எப்படியாவது ஒரு மாதம் தள்ளி போயிடுவான் அப்போ அந்த ஒரு மாதத்தில் நீங்கள் அவனுக்கு கொடுக்க வேண்டிய காசை கொஞ்சம் ரெடி பண்ணிடலாம் கொஞ்சம் டைம் கிடைக்கும் உங்களுக்கு இதே போல் உங்களுடைய கஷ்டங்கள் எதுவாக நான் உதாரணத்துக்கு பணம் கஷ்டம் கடன்னு சொன்னேன் இதேபோல கணவன் பிரச்சனையாக இருக்கலாம் மனைவி பிரச்சனைகளாக இருக்கலாம் குடும்ப பிரச்சனைகளாக இருக்கலாம் அல்லது இட பிரச்சனைகளாக இருக்கலாம் சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளாக இருக்கலாம் அந்த பூர்வீக சொத்து இடம் சம்பந்தப்பட்டது வழிகள் சம்பந்தப்பட்டது கோர்ட்டு கேஸா இருக்கலாம் அல்லது வேலை நிமித்தமான வம்பு வழக்குகளாக இருக்கலாம் என்கொயரியாக இருக்கலாம் டிபார்ட்மெண்ட் வைஸ் நடக்கக்கூடிய அந்த என்கொயரிகளாக இருக்கலாம் இப்படி என தருமை மேஷராசினியிலே உங்களுடைய கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் கவலை வேண்டாம் நிம்மதியாக இருங்கள் எல்லாத்துக்கும் பரிகாரங்கள் இருக்கு மேஷராசி அன்பர்கள் இந்த மாதம் செய்ய வேண்டிய பரிகாரம் கால பைரவர் வழிபாடு குருவும் செவ்வாயும் இணைவு காலபைரவருக்கு வழிபாடு செய்யுங்கள் ஒவ்வொரு திங்கட்கிழமையும் ஒவ்வொரு சனிக்கிழமையும் இரவிலே வழிபாடை செய்யுங்கள் உங்களுக்கு அருகாமில் இருக்கக்கூடிய ஏதேனும் சிவாலயம் சென்று காலபைரவருக்கு இட்டு வாருங்கள் நிச்சயமாக நீங்கள் நினைத்த காரியம் கைகூடும் அதே போல் அரசாங்கத்தில் இருக்கக்கூடியவர்கள் அரசாங்க வேலை செய்யக்கூடியவர்கள் இவங்களுக்கும் இந்த மேஷ மாதமாக இந்த மேஷராசி அன்பர்களுக்கு இந்த ஆடி மாதம் கை கொடுக்கும் மெயினாக மனித வாழ்க்கையிலே மாற்றங்களை ஏற்படுத்தும் மாடுகள் வச்சுருக்கக்கூடியவங்க கால்நடைகள் வச்சுருக்கக்கூடியவங்க பண்ணைகள் வச்சுருக்கக்கூடியவங்க மண் சம்பந்தப்பட்ட உத்தியோகம் அல்லது மண் சம்பந்தப்பட்ட வியாபாரம் ரியல் எஸ்டேட்டு ப்ரமோட்டர்ஸு பில்டர்ஸ் அந்த மாதிரி தொழில் செய்யக்கூடியவர்கள் மெயினாக நம்முடைய விவசாயிகள் மொத்தமாக ஹோல்சேல் பண்ணக்கூடியவங்க ஒத்திகை எடுத்து செய்யக்கூடியவங்க லீஸுக்கு எடுத்து பண்ணக்கூடியவங்க பிஸ்னஸ் செய்ய பிஸ்னஸ் மேனாக இருக்கக்கூடியவங்க பிஸ்னஸ் செய்யக்கூடியவங்க வருமானத்தை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடியவர்கள் தொழிலதிபர்களாக இருக்கக்கூடியவர்கள் அரசாங்கம் சார்ந்த உத்தியோகம் செய்யக்கூடியவர்கள் இவங்க எல்லாருக்குமே இந்த ஆடி மாதத்தை பொறுத்தவரையிலே நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய மாதமாக அமைகிறது நிறைய நீங்கள் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறும் மேஷராசி என்பதில் ஏதோ ஒரு விஷயத்தை ரொம்ப எதிர்பார்த்து காத்திருக்கலாம் நீங்கள் நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் இந்த மாதம் நடக்கக்கூடிய மாதமாக அமைகிறது குறிப்பாக அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்களுக்கு நிறைய வெற்றிகள் வந்து சேரும் பேர் புகழ் கைகூடும் மேலிடத்திலேயே உங்களுடைய பேர் புகழ் மேலோங்குவதற்கு வாய்ப்புகள் உண்டு இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு நேம் வந்து ஃபெமிலியாரிட்டி ஆகிறதுக்கு ஒரு செலிபிரிட்டியாக மாறுவதற்கான சான்சஸ் உங்களுக்கு உண்டு மெயினாக மேஷராசி என்பர்களே நீங்கள் உலகம் முழுவதும் எங்கே இருந்தாலும் சரி தான் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் மெயினாக வேலை வாய்ப்பு இந்த வேலை வாய்ப்பினால் வரக்கூடிய துன்பங்கள் வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனையாக இருக்கலாம் இல்லை வேலையே பிரச்சனையாக இருக்கலாம் இல்லை வேலை போயிருக்கலாம் இமீடியட்டாக எனக்கு நான் ஒரு கமிட்மெண்ட்டில் இருக்கேன் சாமி நான் ஏமாந்துட்டேன் ஸோ என்னைத்தோட ஏமாற்றிட்டாங்க இந்த மாதிரிலாம் எனக்கு இமீடியட்டாக வேலை வேணும் நான் கமிட்மெண்ட்டில் இருக்கேன் ஸோ அந்த மாதிரி வேலை வாய்ப்புகள் வேலை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த வேலை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் உடனடி தீர்வுகள் கிடைக்கும் அதே போல் பிஸ்னஸ் நல்ல முறையில் இருக்கும் பிஸ்னஸில் இருக்கக்கூடிய ட்ரபிள் அது வந்து ஏமாற்றங்களாக இருக்கலாம் நம்பி ஏமாந்து போயிருக்கலாம் பார்ட்னர்ஷிப் ப்ராப்ளமாக இருக்கலாம் அல்லது ரொம்ப ஓடி ப்ராப்ளமாக இருக்கலாம் கடன் சுமைகளாக இருக்கலாம் ஸோ பிஸ்னஸில் ப்ராப்ளம் இருக்கு இல்லை வேறு ஏதேனும் பிளாக் மேஜிக் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு அல்லது புதையல் அல்லது வேறு ஏதேனும் மர்மமான பிரச்சனைகள் வெளியில் சொல்ல முடியாத மர்மமான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த மாதிரி மர்மமான பிரச்சனைகள்லாம் கூட உடனடி பரிகாரங்கள் செய்து கொள்வது சிறப்பு அப்போ அதுக்கெல்லாம் என்ன பரிகாரங்கள் செய்யணும் அப்படிங்கிறதுலாம் உங்களுடைய பிறப்பு ஜாதகம் பேசும் மேஷராசி என்பர்களே அதேபோல் கடன் பிரச்சனைகள் குறையும் குடும்பத்தில் நல்ல வளர்ச்சி இருக்கும் வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும் மெயினாக இந்த குருமங்கள யோகத்தால் திருமணங்கள் கைகூடும் அதே போல் சினிமா துறையில் இருக்கக்கூடியவர்கள் மீடியா துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கும் குடும்ப கஷ்டங்கள் விலகும் குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும் நிலையான வருமா வருமானம் உருவாகும் அதே போல் சினிமா துறையை பொறுத்தவரை அவங்களுடைய பிள்ளைகளுக்கு நல்ல எதிர்காலம் உருவாகும் பிள்ளைங்களுக்கு ஏதேனும் வருமான குறைவோ அல்லது எதிர்கால வாழ்க்கை இன்னும் உருவாகலை சாமி அப்படிங்குன்னு சரியான பொசிஷன் கிடைக்கல சரியாக இன்னும் லைஃப்பில் செட்டில் ஆகலை அவன் எந்த இடத்துக்கு போகணும் என்ன சூஸ் பண்ணணும்னு தெரியாமல் இருக்கான் அதை சொல்கிற பேச்சை கேட்காமல் இருக்காங்க பசங்க இந்த மாதிரியான குடும்ப கஷ்டங்கள் இருக்குமேயானால் குடும்பத்தில் குழப்பங்கள் இருக்குமேயானால் சினிமா துறை மீடியா துறையை சார்ந்த அன்பர்களே அந்த குடும்பம் சிறப்பானதாக இருக்கும் அப்போ இதுக்கெல்லாம் சரியான பரிகாரங்கள் செய்து கொள்வது இது அவங்க உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு சரியான பரிகாரங்கள் செய்து கொள்வது சிறப்பானதாக இருக்கும் எந்த மாதிரியான கோவிலுக்கு போகணும் என்ன மாதிரியான வழிபாடுகள் செய்யணும் இதெல்லாம் அறிந்து செய்வீர்களேயானால் வெற்றி பெறுவீர்கள் ஸோ இந்த ஆடி மாதத்தை பொறுத்தவரையிலே மேஷ ராசி என்பர்களுக்கு மங்களகரமான மாதமாக அமைகிறது என்பதை சொல்லிக்கொண்டு உங்களுடைய கேள்விகள் இருக்குமேயானால் எனக்கு இதை பற்றி கொஞ்சம் டவுட் இருக்குது சாமி எனக்கு கொஞ்சம் கிளியர் பண்ணுங்கள் நான் இதை வந்து ஜெயிக்க முடியுமா எனக்கு இது இங்கே சக்ஸஸ் பண்ணி கொடுப்பீங்களா நான் வெற்றி பெறலாமா இப்படின்னு உங்கள்கிட்ட கேள்விகள் இருக்குமே ஆனால் உங்களுடைய தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் ஜெய்வராய்